SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கொடை வள்ளல் யார்? காண்டவ பிரஸ்தத்தில் தனி ராஜ்யம் அமைத்து கொள்ள திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு அனுமதி அளித்தார். பாண்டவ வம்சத்தின் புராதன தலைநகரமாக இருந்த அந்த நகரம் சிதிலமடைந்திருந்தது. அந்த நகரத்தை மயனை கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளையும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயரிட்டு யுதிஷ்டிரன் தலைமையில் பாண்டவர்கள் 23 ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சியும் புரிந்து வந்தாங்க. யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசருக்கு அரசர் அப்படின்ற பதவியை பெற வேண்டும் அப்படின்னு அவரை சுற்றியிருந்தவர்கள் வற்புறுத்த யுதிஷ்டிரர் யாகமும் செஞ்சார். வந்தவர்களுக்கு எல்லாருக்குமே வாரி வழங்கினார் யுதிஷ்டிரர். யாசகம் வந்தவர்கள் வேண்டும் என்று கேட்டதை எல்லாத்தையுமே கொடுத்தார். மனம் மகிழ்ந்த மக்கள் பெயருக்கு ஏற்றாற போல நமது அரசர் உண்மையிலேயே தர்மராஜர் அப்படின்னு புகழ்ந்தாங்க. கேட்டாயா கிருஷ்ணா மக்கள் கூறுவதை? உலகம் இனி என் அண்ணனை குடைவள்ளல் என்று போற்றும், கர்ணனை அல்ல அப்படின்னு சொன்னாரு அர்ஜுனன். அதற்கு கண்ணபிரானுடைய பதில் வெறும் புன்னகை மட்டுமே. அடுத்த நாள் அரச சபைக்கு ஒரு ஏழை அந்தணர் யாசகம் கேட்டு வந்தார். உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, தயக்கம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு தர்மராஜர். மன்னா, என்னுடைய தந்தை மரித்து விட்டார். அவர் உடலை தகனம் செய்ய எனக்கு சந்தனக்கட்டைகள் வேணும் அப்படின்னு சொன்னார் அந்த அந்தணர். அந்தணனுக்கு தேவையான சந்தனக்கட்டைகள் அளிக்கும்படி அமைச்சருக்கு உத்தரவிட்டாரு அரசர். ஊரெங்கும் சந்தனக்கட்டைகளை தேடிச் சென்ற பணியாட்கள் எங்குமே சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை அப்படின்னு திரும்பி வந்தாங்க. அருகில் உள்ள காட்டிற்கு சென்று சந்தன மரத்தை வெட்டி எடுத்து வருமாறு அரசர் ஆணையும் பிறப்பிச்சார். காட்டிற்கு சென்ற விறகு வெட்டிகள் சுற்றி வரை உள்ள காடுகள் எதிலுமே சந்தன மரங்களே இல்லை அப்படின்னு செய்தியோடையே திரும்பி வந்தாங்க. செய்வதறியாது திகைத்து நின்ற தருமர் சந்தனக்கட்டைகள் கிடைக்காததால வேண்டிய அளவு பொன்னும் பொருளும் அளிப்பதாக கூறினார். அரசே, என் தந்தையின் உடலை சிதையிலிட எனக்கு தேவை சந்தனக்கட்டைகள் மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு எப்படி உதவும்? உங்களால் அதனை அளிக்க முடியவில்லை என்றால் நான் அங்கதேசத்து அரசன் கர்ண மகாராஜாவை அணுக வேண்டும். அவர் எப்படியும் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் அப்படி என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு அந்த அந்தணர் சொல்லிவிட்டு அங்கதேசத்துக்கும் புறப்பட்டு போனார். நாடு முழுவதும் மற்றும் காடுகளில் தேடியும் எங்குமே சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் கர்ணனால மட்டும் எங்கிருந்து சந்தனக்கட்டைகள் கொடுக்க முடியும் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னாரு கண்ணன் கிட்ட. எனக்கும் தெரியல, அங்க தேசத்துல என்ன நடக்கிறது அப்படின்றத போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொன்னாரு மாயக்கண்ணன். நடப்பது எல்லாமே கிருஷ்ணர் நடத்துகின்ற மாய விளையாட்டு என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது. அந்தணர் கண்ணன் அனுப்பிய மாய உருவம்.
சந்தனக்கட்டைகள் மரங்கள் கண்ணிற்கு தெரியாமல் செய்ததும் அவரே. எதற்கு இந்த மாய விளையாட்டு? அங்கதேசம் சென்ற அந்த அந்தணரை உபசரித்து கர்ணன் அவருக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு பணிவாக கேட்டார். தந்தையின் உடலை எரியூட்ட சந்தனக்கட்டைகள் வேண்டுமென்று அந்தணர் தான் இந்திரபிரஸ்தம் சென்றதாகவும் மகாராஜா யுதிஷ்டர் எவ்வளவு முயற்சி செய்தும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றும் கூறினார். கர்ணன் தன்னுடைய அமைச்சர் மற்றும் பணியாளர்களுக்கு கட்டளையிட நாடு முழுவதிலும் அருகில் இருந்த காடுகளிலும் பணியாட்கள் சந்தனக்கட்டைகள் சந்தன மரத்தை தேடி அலைஞ்சாங்க. எங்கு தேடியுமே சந்தனக்கட்டைகள் கிடைக்கவே இல்லை. காட்டில் ஒரு சந்தன மரம் கூட இல்லை. வெறும் கையோடவே திரும்பி வந்தாங்க பணியாட்கள். கர்ணன் சற்றும் அசரவே இல்லை. அரச சபைக்கு சுற்றி வந்த கர்ணன் தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டான். அமைச்சரே, நம்முடைய அரண்மனை தூண்கள் எதனால் செய்யப்பட்டவை அப்படின்னு கேட்டான். அவை சந்தன மரத் தூண்கள் அப்படின்னு சொன்னார் அமைச்சர். அந்தணருக்கு எத்தனை சந்தனக்கட்டைகள் வேண்டுமோ அத்தனை தூண்களையும் இடித்து அவருக்கு அந்த சந்தனக்கட்டைகளை கொடுக்கும்படி ஆணையம் பிறப்பித்தாரு கர்ண மகாராஜா. மன்னா, தூண்களை இடித்தா அரண்மனை இடிந்து விழுந்து விடும் அப்படின்னு சொன்னார் அமைச்சர். அரண்மனை இடிந்து விழுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் யாசகம் என்று வந்தவரை அவர் கேட்டதை தானம் செய்யாமல் திருப்பி அனுப்பினான் கர்ணன் அப்படின்ற பழிச்சொல்லுக்கு நான் ஆளாக மாட்டேன் அப்படின்னு சொன்னார் கர்ணன். கேட்டாயா பார்த்தா கர்ணன் சொன்னதை? இந்திரபிரஸ்தம் அரண்மனை தூண்களும் சந்தன மர தூண்கள் தான். கண்ணெதிரே அந்த தூண்கள் இருந்தும் அவற்றை இடித்து கொடுக்கலாம் அப்படின்னு தர்மருக்கு தோணலை. கர்ணன் மனதில் நிறைந்திருப்பது கொடைத்தன்மை. அதனால் தூணை இடிப்பதால் அரண்மனை இடிந்து விடும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவன் கவலைப்படவும் இல்லை. இப்போது உனக்கு புரிந்திருக்கும் யார் கொடை வள்ளல் என்று அப்படின்னு கூறினார் கிருஷ்ணர்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.